Hi friends, welcome to Athikutty kitchen. இன்றைக்கி நாம் Athi Kutty Kitchenல என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான கருப்பு கவுனி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கருப்பு கவுனி அரிசி, உப்பு, நான் கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். அடுத்தது பூண்டு ஒரு அஞ்சு பல் தோல் உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஜீரகம், மிளகு, இது மட்டும்தாங்க கஞ்சி செய்யறதுக்கு தேவை. இப்போ கருப்பு கவுனி கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கணும். நான் வந்து கருப்பு கவுனி அரிசி மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். டேபிள் ஸ்பூனால் இந்த அரிசியை வந்து நம்ம நைட்டே ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் காலையில் கஞ்சி செய்ய நமக்கு ஈஸியாக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நீங்கள் நைட்டே நல்லா கழுவிட்டு நீங்கள் சமைக்கிறதுக்கு எந்த தண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடணும். ஏன்னா அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடைசியாக ஊற வைக்கிற தண்ணியும் நம்ம கஞ்சிக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதில் சத்துக்கள் இருக்கிறதுனால அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா? கஞ்சி வந்து அரிசியை வந்து நைட்டே ஊற வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் அதுக்கப்புறம் ஊற வைங்க. பாருங்கள், நான் நைட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அந்த கலர் எல்லாம் தண்ணி பாருங்கள் எப்படி தண்ணியில் இறங்கியிருக்கு. அதில் வந்து சத்துக்கள் இருக்கனால அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நாம் அதை கஞ்சி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு நல்லா நைஸாக அரைக்கணுன்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். அரிசியை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். அந்த தண்ணியை தனியாக வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியை நம்ம கஞ்சி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரிசி கூட ஜீரகம், மிளகு இது ரெண்டையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் கொர கொரப்பாக. அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு எடுத்திருக்கேன் பாருங்கள். இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை போட்டு சும்மா ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தால் போதும். இல்லை நீங்கள் வேண்டான்னா நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம் பூண்டை. நான் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பூண்டெல்லாம் ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி அரைஞ்சிருந்தால் போதும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கஞ்சி வச்சிடலாம்.
நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே இந்த அரிசியை கொட்டிட்டு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு பேருக்கு கஞ்சி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவு நான் ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்ருங்க ஒரு டைமு. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு டைம் நல்லா. அரிசி பாருங்கள் நான் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். உள்ளே அப்படியே குருணை குருணையாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் இதை விட கொஞ்சம் நைஸாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்ச அரிசி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி குருணை குருணையாக இருக்க அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணுனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வெந்துடும், அதனால் பிரச்சனை இல்லை. நான் இந்த அளவுக்கு தான் விட்டுருக்கேன். ஓகே, இப்போ அரிசி நல்லா வேகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் நாம். அதுக்குள்ளே நாம் கஞ்சிக்கு தேவையான தேங்காய் பால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கஞ்சி நல்லா கொதிக்கட்டும். கஞ்சி நல்லா கொதிச்சிருச்சு, ஓரளவுக்கு அரிசி வெந்திருக்கு. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. தேவைப்பட்டால் திரும்ப கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சு. நான் அரிசி எடுத்து ஒரு அரிசி மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சூடாக இருக்குது, பார்த்து பண்ணுங்கள். பாருங்கள், லைட்டாக நசுங்கினதையும் சாதம் நல்லா நசுங்கி வந்துருச்சு பார்த்திங்களா. அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணணும். நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு மூடி தேங்காயில் ஒரு பாதி, அதாவது அரை மூடி தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணதையும் தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டு ஒரு டைம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கோங்க.
இது நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, கருப்பு கவுனி கஞ்சி ரெடி. ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. குழந்தைங்க கருப்பு கவுனி கஞ்சிலாம் குடிக்க மாட்டாங்கங்க மோஸ்ட்லி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் குழந்தைங்களும் கண்டிப்பாக குடிப்பாங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கனால அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்குது. குடிக்கிற மாதிரி தான் நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக கூட வச்சுக்கோங்க, தண்ணி கம்மி பண்ணிவிட்டு. என் பசங்க தண்ணியாக இருந்தால் தான் குடிப்பாங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.